சும்மா டெமோ பார்க்கலாமா? கீழே இறக்கிடலாமா?
ஓட்டலாம்.
அப்பா வெயிட்டு நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வெயிட்டு சரியாக.
டிரைவ் பண்ண டிரைவ் பண்ண நமண்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ லைட்.
இப்போ இந்த இதில் வந்து டிஸ்க் மாதிரி ஒன்று இருக்குது, அது என்னது?
ஆமாம், டிஸ்க் பிரேக் சிஸ்டமும் இருக்குது.
ஆ சரி, ஓகே
பெரும்பாலும் வந்து பசங்க எல்லாமே டிஸ்க் பிரேக் தான் எடுக்கிறாங்க.
ஓகே. பிரேக் வந்து ஓப்பன் டெரஸ், வெளியில் போயிடலாம். வெளியில் சின்ன ஒரு பர்குலா பேட்டர்ன் கொடுத்து அதில் ஊஞ்சல்லாம் ஆடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி கொடுத்துருக்கேன். நண்பர்களே, நானஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் ஊரில் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் தொண்டியில் மிகப்பெரிய ஒரு சைக்கிள் ஷோரூமுங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இவ்வளோ பெரிய சைக்கிள் ஷோரூம் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் திருவாடனை சர்க்கிளில் மிகப்பெரிய ஒரு சைக்கிள் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது போக இந்த பில்டிங் வந்து நம்ம 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் கட்டியிருக்கோம். ஒரு 5 மாதத்தில் கட்டி முடிச்ச பில்டிங். இங்கே பார்த்துட்டு அப்படியே இந்த பில்டிங் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன மாதிரிலாம் கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத காட்ட போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சைக்கிள் ஷோரூம் உள்ளே வந்துட்டோம். கிட்டத்தட்ட 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க அந்த கடை. ஒரு மிஸ்டர் பாட்ஷா, மிஸ்டர் இர்ஃபான், மிஸ்டர் புஸ்ரா, இவங்க வந்து வாப்பா, இவங்க 2 பேரும் பசங்க, 3 பேரும் சேர்ந்து அந்த கடையை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து 25 இயர்ஸ்க்கு மேலே அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. இப்போ தான் பிரம்மாண்டமான சைக்கிள் ஷோரூம் திறந்துருக்காங்க. ஆல்ரெடி சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து உள்ளே வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், என்ன மாதிரி ரேட்டு கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி சைக்கிள் வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏகப்பட்ட சைக்கிள் வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம சைக்கிள் பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பேட்டரி கார் இருக்குது. இந்த மாதிரி கார்லாம் வந்து நீங்கள் வந்து ராம்நாடு போகணும், மதுரை போகணும், எங்கள் ஊரில் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இது மாதிரி நம்ம பைக் இறக்கிருக்கிறாங்க. எல்லாமே பேட்டரி ஐட்டம் தான் நினைக்கிறேன். இது எப்படி இது ஓடும்? இதெல்லாம் பேட்டரியா, சார்ஜபிளா, என்ன கரண்ட்?
இது வந்து சார்ஜபிள்.
சார்ஜபிள்.
ஆமாம், சார்ஜபிள்.
ஓகே.
மேனுவல் ஓட்டலாம், ரிமோட் கண்ட்ரோலும்.
மேனுவலாக ஓட்டணும்னா எப்படி ஓட்டணும் இதை?
மேனுவல்னா ஆசிலேட்டர்.
ஆ, ஆக்சிலேட்டர் கொடுத்து ஓட்டுறது.
ஆசிலேட்டர் பண்ணி ஓட்டிக்கலாம்.
ப்ளஸ் ரிமோட் கண்ட்ரோல், பெரியவங்க இருந்தால் ரிமோட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ரிமோட் பேரண்ட் வந்து ரிமோட்டை வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
சும்மா டெமோ பார்க்கலாமா? கீழே இறக்கிடலாமா?
ஓட்டலாம்.
அப்பா வெயிட்டு நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட்டில் விற்கிறீங்க?
இல்லை, 8900 தான் இருக்கு.
ஆ, 8900 ரூபா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், இது வந்து 4 motor water proof painting.
ஆனால் இது வந்து 10,800 ரூவா போட்டிருக்கு. Water proof painting வரும். பைக்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கிறீங்க.
Weight
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இது. அது போக சைக்கிளில் நம்மள்ட்ட என்னென்ன ரேஞ்சில் இருக்குது, என்னென்ன வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நமக்கு வந்து சைக்கிளை பொறுத்தவரையும் 6 மாத பிள்ளையிலேருந்து நமக்கு சைக்கிள் இருக்கு.
ஓகே, 6 மாதம் தான் 3 வீல் உள்ள சைக்கிள், அந்த சின்ன சைக்கிள்.
ஆமாம், 3 வீல் உள்ள எல்லா மாடல்ஸும் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
ஆல் மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. அது போக 2.5 வயசுலேருந்து சைக்கிள் இருக்குது.
ஆ, 2 வீல்.
ஆமாம், 2.5 வயசு சைக்கிள்.
ஓகே, அதில் சைடில் ஸ்டாண்ட் உள்ள.
ஆமாம், சைக்கிள் ஸ்டாண்ட் வந்துடும்.
ஓகே.
2500 ஸ்டார்டிங்.
இது நீங்கள் சொல்கிறது வந்து சைக்கிளு.
சைக்கிள். ட்ரை சைக்கிள் கிடையாது, சைக்கிள்.
சைக்கிளு.
ட்ரை சைக்கிள் அப்படின்னா உங்களுக்கு வந்து 550, 550லேருந்து இருக்குது.
ஓகே ஓகே. அது போக மேக்ஸிமம் வந்து எவ்வளோ ரூபாயில
மேக்ஸிமம் வந்து நம்மள்ட்ட 10,900, 11,000 வரை கியர் சைக்கிள் வரைக்கும் இருக்குது.
கியர் சைக்கிள் இருக்குது.
ஆமாம், இருக்குது.
கியர் சைக்கிளுக்குமே இருக்குது. ஓகே. இப்போ புதுசாக சைக்கிளில் வேறு அட்வான்ஸாக எதுவும் வந்திருக்கு? நம்ம ஆரம்பத்தில் நம்ம சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஹெர்குலஸ் இருக்கும், ஒரு முழு வண்டின்னு சொல்லுவோம்.
ஆமாம், இப்போதைக்கு அட்வான்ஸ் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து நார்மல் ரிம் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் தான் எம்டிபியில் வந்து அந்த ஸ்ட்ரெயிட் ஹேண்ட் பார் போட்டாங்க. சரி,
இப்போ வந்து இந்த மெக்னீசியம் ரிம் வருது.
அது என்ன தெரியுமா? அதை பார்க்கலாமா?
இந்த ரிம்மை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படின்னா ஓட்டுறதுக்கு இன்னும் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ம்.
இது மெக்னீசியம் ரிம்மு, இது நார்மல் ரிம்மு.
இது வந்து மெக்னீசியம் ரிம்மா?
இது நார்மல் ரிம்மு.
இது நார்மல். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இதுக்குள்ள அதுக்குள்ள வித்தியாசம் என்ன, இதில் கோட்டம் சீக்கிரமாக விழும், அதில் வந்து கோட்டம் கம்மியாக விழும்.
ம் ம். கோட்டம் உழுவாது.
அப்போ இதில் வந்து
வெயிட் கெப்பாசிட்டி அது அதிகம், இது கம்மி.
இது கம்மி. இது ஓகே. இப்போ இந்த இதில் வந்து டிஸ்க் மாதிரி ஒன்று இருக்குது, அது என்னது?
ஆமாம், டிஸ்க் பிரேக் சிஸ்டமும் இருக்கு.
ஆ சரி, ஓகே.
பெரும்பாலும் வந்து பசங்க எல்லாமே டிஸ்க் பிரேக் தான் எடுக்கிறாங்க.
ஓகே, பிரேக் வந்து டிஸ்க் பிரேக்கு, பிரேக் கட்டையில் வர்றது.
இது வந்து பிரேக் கட்டை.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு? எது லைஃப் கூட?
அதுக்கு இதுக்கு அதான் லைஃப் கூட.
அது வந்து எப்படி டிஸ்கில் பிரேக் ஆகிரும்?
டிஸ்கில் பிரேக் ஆயிரும். இது வந்து பிரேக் கட்டை தேங்கி நம்ம கட்டை மாற்றிக்கணும்.
இது கட்டை அடிக்கடி தேஞ்சு போகும். ம்.
அதில் வந்து டிஸ்க்கு உள்ள இருக்கிற ஒரு பேடு ஒன்று இருக்கு.
சரி,
அந்த பேடு மட்டும் சேஞ்சுன்னா ஒரு 6 மாதம் போட்டு அதை மாற்றிக்கணும்.
அது 6 மாதத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும்.
மற்ற எல்லாமே இரும்புனால எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம்.
சரி சரி. இந்த சைக்கிள்லாம் என்ன விலை வருது? டிஸ்க் பிரேக்கு அந்த நீங்கள் இன்னொரு விரும்பி சொன்னீங்கல்ல,
டிஸ்க் பிரேக்கில் எல்லா வெரைட்டியும் வச்சுக்கோங்க. 6200 வண்டி இருக்கு.
1200ல இந்த வண்டி இருக்கும். இதெல்லாம் என்ன இது?
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாண்டா கார் அப்படிம்பாங்க. பிள்ளைகளோட ரொம்ப ரொம்ப விரும்புகிற அந்த காரு.
ஓகே, மேலே உட்காந்து அப்படியே ஆடி ஆடி ஓட்டுறது.
அவன் மேலே உட்காந்து இதை வந்து டிரைவ் பண்ண டிரைவ் பண்ண நமண்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ லைட்டு, மியூசிக்கு எல்லாமே இதில் வரும்.
ம்.
இதை டிரைவ் பண்ண டிரைவ் பண்ண இது வந்து ரிவர்ஸு, ஃப்ரண்ட்டு, பேக்கு இப்படி போயிட்டே இருக்கும்.
சரி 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 சரி. இதுலேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டால் 1200லேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
1200.
ஆமாம், பிளாஸ்டிக் இருக்குது, ஃபைபர் இருக்குது. நீங்கள் ஃபைபர் எடுத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸாக ரொம்ப நாளைக்கு வரும், வெளுத்து போகாது.
ஓகே, இது என்ன ரேட்டு?
பிளாஸ்டிக்கு இது ஃபைபர், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர்.
இந்த இது எவ்வளோ? இதோட ரேட்டு
இது ரேட்டு வந்து 2400 ரூபா.
2400.
அதில் ரேட்டு கம்மி 1200 அங்கே இருக்குது, அந்த அங்கே இருக்குது.
இங்கே
இந்த வெரைட்டி வரும்.
அந்த மாதிரி.
இது ரேட்டு கம்மி.
இதெல்லாம் வந்து 1200.
ஆமாம், 1200 ரூபா வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பசங்க வந்து மேனுவலாக அழுத்துறது.
ம். ஆ சரி, ஓகே. பெடல் பண்ணி ஓட்டுறது.
ஆனால் லுக் வைஸாக பார்த்தா பேட்டரி மாதிரியே இருக்கும். ஒரு பேட்டரி வண்டி மாதிரியே இருக்கும்.
ம்
ஒரு ராயல் என்ஃபீல்டு அந்த ஹிமாலயன் லுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
சீட்லாம் லெதர் சீட் வந்துடும்.
லெதர் சீட்டு போட்டு பார்க்குறது.
லுக் வைஸாக பார்த்தா சூப்பராக இருக்கும்.
ம். ஆனால் இது வந்து சாதாரண ட்ரை சைக்கிள் தான்.
இதோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சாதாரண சைக்கிள் மேனுவலாக அழுத்தணும்.
ஆமாம், நம்ம அந்த பிளாஸ்டிக்கில் வரும் அந்த மாதிரி.
ஆனால் ஆமாம், ஆனால் வியூ பார்க்கும்போது பேட்டரி மாதிரியே இருக்கும்.
ஆனால் அதிலே கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி. இப்போ இதெல்லாம் என்ன ரேட் இது?
3350 வருது.
ஓகே. இப்போது நிறைய நம்ம வியூவர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. Tamil Safari நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நம்ம சர்க்கிளில். இப்போ அவங்க வர்றாங்க, நம்ம கடைக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுவும் ஸ்பெஷல் ஆஃபர் எதுவும் கொடுப்பீங்களா? டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக வர்றவங்க தமிழ் சஃபாரியை பார்த்துட்டு அதோட சப்ஸ்கிரைபராக அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு தனி ஆஃபர்.
ம். ம்.
அதை வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா தனி ஆஃபர்.
தனி ஆஃபர், தனியாக.
கண்டிப்பாக மற்ற சேலை விட அவங்களுக்கு பண்ணுற சேலில் வந்து ஆஃபர் பண்ணிடுவோம்.
ம். ஓகே மக்களே, பார்த்துக்கிறங்க. நம்முடைய சேனலில் நான் இந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வந்து இங்கே சைக்கிள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஸ்பெஷல் ஆஃபரோ டிஸ்கவுண்ட்டோ ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக பண்ணி தரேன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து வாங்கிட்டு என்ன மாதிரி ஆஃபர் தந்தாங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் கமெண்ட்ஸில் கூட மென்ஷன் பண்ணுங்கள்.
இது ஒரு 6 மாத பேபிக்கு உள்ள வாக்கரு. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது நம்மள்ட்ட. இப்போ இந்த வாக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட குவாலிட்டி வைஸாக பார்க்கும்போது இது ஹெவி குவாலிட்டியில் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி உள்ள வாக்கர்ஸ் மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுறோம். எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு மன நிறைவாக இருக்கும். ஆனால் பெரிய ரேட்லாம் இல்லை, 700, 650, 600 இந்த ரேட்டில் தான் விற்கிறோம்.
இதெல்லாம் ரேட்டு இந்த மாதிரி வாக்கர்லேயே மியூசிக் வர்றதெல்லாம் இருக்குங்க. இதில் வருமா?
இது மியூசிக் தான், மியூசிக் வித் லைட்டோட வந்துடும்.
அப்படியா? ஆ okay okay.
இந்த டைம் பாருங்க, இது சின்ன பசங்களுக்குள்ள நடவண்டி.
நடவண்டி. ஓகே, அந்த மாதிரியும் இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம்,
என்ன ரேட்லேருந்து வருது?
இது வந்து சின்ன பசங்களுக்குள்ள நடவண்டி.
ம்.
இந்த சின்ன சைஸ் இருக்கு, பெருசு இருக்கு. இது ஸ்டார்டிங் ரேட் வந்து 400 ரூபாயில இருக்கு நம்மகிட்ட.
ஓகே
ஃபுல் ஸ்டீல்ல வந்துடும்.
okay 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 ஓகே.
நல்ல கெப்பாசிட்டியான டயர் வந்துடும். நீங்க மண்ணில், ரோட்ல வீட்டோட கார்டன் ஏரியாவில் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இப்போ சைக்கிளை பொறுத்தவரையும் சைக்கிளுக்கு உண்டான A to Z spare parts எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள். சின்ன பால்ரஸ்ல இருந்து பெரிய சென்டர் செட் வரைக்கும் எல்லாமே அவைலபிள். நம்மள்ட்ட எந்த சைக்கிள் வாங்கினாலும் நீங்கள் அந்த ஜாமானுக்காக வேண்டி நீங்கள் எந்த ஊருக்கும் போக தேவையில்லை. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த கடைக்கு வருவாங்க, அந்த ஜாமானை கொடுத்துருங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புனா நான் கரெக்டாக அந்த ஜாமானை கொடுத்து விட்ருவேன். All spare parts available.
Okay, உங்களுடைய காண்டாக்ட் நம்பரையும் சொல்லிடுங்க. ஏன்னா சுற்று வட்டாரத்தில் நிறைய வருவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டி பழைய பஸ் ஸ்டாண்டில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து காண்டாக்ட் டீட்டெயிலை வந்து நான் சொல்லிடுறேன். எந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறது அந்த நம்பரை சொல்லிடுறேன். நான் டிஸ்பிளேலையும் கொடுத்துறேன்.
90 25 96 90 50 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஜாமான் எங்கள்கிட்ட இருந்தாலும் தந்துருவோம், இல்லைனாலும் ஆர்டர் பண்ணி தந்துருவோம். அது எங்கள்கிட்ட வாங்கின சைக்கிள் தான், வேறு இடத்துல வாங்கின சைக்கிள்லாம் இல்லை. எல்லா சைக்கிளுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கள்கிட்ட அவைலபிள்.
இந்த பில்டிங் ஃபுல்லாகவே நம்ம தான் ரெடி பண்ணி கொடுத்தோம். பெயிண்டிங்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக. மற்றது இதெல்லாம் வந்து அவங்க ஐடியாவில் பண்ணாங்க. இந்த கிளாஸ் கவுண்டர் செட்டப்லாம் அவங்களோட ஐடியாவில் பண்ணாங்க. நம்ம வந்து ராயல் ப்ளே பெயிண்ட்டும் மற்றபடி இந்த கலர் டிஸ்பிளே எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். இப்போ நம்ம மேலே போயிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம், என்ன மாதிரி வேலை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கடை அவசரனால கீழே மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸ் செட்டப் அல்லது வந்து பேங்க் செட்டப்புக்கு வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பில்டிங் ஓனர். இது வந்து ஃபுல்லாக ஓப்பனாக இருக்குது, எந்த பார்ட்டிஷன் பண்ணாமல் ஒரு சின்ன டாய்லெட் மட்டும் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 1100 ஸ்கொயர் ஃபீட் இது. இதில் ஒரு சின்ன ரூம் மாதிரி இந்த இடத்துல இப்போதைக்கு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கு. இங்கே ஒரு பாத்ரூம் ஒன்று வரும் அட்டாச் டாய்லெட்டோட. இது இல்லாமல் செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அவங்க பில்டிங் ஓனர் ஊருக்கு வந்தால் தங்குறதுக்கு மாதிரி ஒரு வீடு ஒன்று சின்னதாக போட்டிருக்கோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுவும் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து செகண்ட் ஃப்ளோர். இப்போ நிலையெல்லாம் வச்சாச்சு. இது வந்து ஒரு வீட்டோட அமைப்பில் இங்கே ஒரு பால்கனி. எங்கள் வீட்டிலேருந்து வந்து ரோடு பார்த்துக்கலாம். இந்த நிலையெல்லாம் வந்து நம்ம தேக்கில் வச்சு கொடுத்துருக்கோம். டீ குட் ஃப்ரேம் தான் இது, கானா டீக்கு. உள்ள ஆல்மோஸ்ட் பூசி முடிச்சாச்சு. உள்ள ஒரு சின்ன ஹாலுங்க. இங்கே கிச்சன் வரும். இந்த இடத்துல கிச்சன். இங்கே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட. இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. லஞ்சுக்கு போயிருக்கிறாங்க ஸ்டாஃப்ஸ்லாம்.
அது போக அப்படியே போனால் ஓப்பன் டெரஸ் வெளியில் போயிடலாம். வெளியில் சின்ன ஒரு பர்குலா பேட்டர்ன் கொடுத்து அதில் ஊஞ்சல்லாம் ஆடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி கொடுத்துருக்கேன். இங்கே வெளியில் ஒரு காமன் டாய்லெட் இந்தியனு. இது ஓப்பன் டெரஸுங்க. இது ஆல்மோஸ்ட் 5.5 மாதத்தில் இந்த பில்டிங் நெருக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு ஒரு மாதத்தில் முடிச்சு கையில் நம்ம ஒப்படைச்சிடலாம் இன்ஷால்லா. இந்த பில்டிங்கோட ட்ரோன் ஷாட்டு நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் உள்ள அல் ரயான் சைக்கிள் ஷோரூமில் என்னென்ன மாதிரி சைக்கிள்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத காட்டியிருப்போம். நான் சிம்பிளாக தான் காட்டியிருக்கேன். இது இல்லாமல் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அது போக நம்முடைய பில்டிங்கில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன இருக்குது, 360 டிகிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக இதை கட்டினதில் எப்படி கட்டிக்கிறோம் காட்டியிருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.